ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. அண்ணம்மா மகனுக்கு ஒத்தடம் கொடுத்து விட்டு மருந்து தேய்த்து விட்டவர் கை வேலை செய்தாலும் வாய் அவனை திட்டிக் கொண்டுதான் இருந்தது. உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு வேண்டாமா? அதுதான் சின்ன பிள்ளை, அது வளர்ந்த சூழ்நிலையில் அது பழக்க வழக்கம் தெரியலை, உனக்கு தெரிய வேண்டாமா? கட்டின பொண்டாட்டியை காணோம் என்று சாதாரணமாக ஒருத்தன் தேடினாலே இந்த ஊர் உலகம் இட்டுக்கட்டி பே ஆயிரம் பேசும். அண்ணாத்தே பொஞ்சாதி என்றால் எம்புட்டு மறுவாதி இருக்கும். அதை காணோம்னு வெளியே தேட முடியுமா என்ன? பாவம் அந்த தம்பி சாயந்தரம் ஆறு மணியில் இருந்து தேடுது. நீ ஒரு வார்த்தை அந்த தம்பிக்கிட்ட சொல்லி இருக்கணுமா இல்லையா? ஐயோ அம்மா, தோகினி சொல்லி இருப்பான்னு நான் அசால்ட்டாக இருந்துட்டேன். பீச்சிலேயே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. டின்னர் சாப்பிடும்போது அந்த பொண்ணுங்க எல்லாம் நேரமாச்சு, பத்து மணிக்கு வந்துடுறோன்னு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு சொன்னபோது தான் தோகினி அண்ணாத்தைக்கு ஃபோன் பண்ணி வர லேட்டாகும், நான் துணைக்கு இருக்கேன்னு சொல்லு என்றேன். அப்போ தான் அந்த எருமை சொல்லுது, என் ஃபோனில் சார்ஜ் இல்லை, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு. எனக்கு திக்குன்னு நான் தூக்கி போட்டுருச்சு. ஆத்தி என்ன பண்ணுறது என்று புரியலை. ஆனாலும் மற்றவங்களை அப்படியே விட்டுட்டு வர முடியாது. அதே சமயம் அண்ணாத்தையை தொடர்பு கொள்ள வழியும் இல்லை என்றான் பாவமாக. என்னம்மா நீ இன்னைக்கு அண்ணாத்தை கிட்ட அடி வாங்கணும் என்று இருந்திருக்கு, வாங்கி விட்டாய் வாங்கிவிட்டான் உன் மகன். விடு, உன் நிலைமையே இப்படின்னா பாவம் நம்ம தோகினி அக்கா நிலைமை என்னன்னு பாரு பாவம் என பவித்ரா சொல்ல, எனக்கும் அதே பயம்தான் பவி, அதனால தான் அப்படியே அந்த வீட்டுக்கே போகலாமான்னு நினைத்தேன். பிறகு ஒன்றும் புரியாமல் விட்டுட்டேன், இங்கேயே வந்துட்டேன் என்றான். கூமுட்ட கூமுட்ட, நல்ல வேளை நீ அங்கே போகலை. என்னதான் கூட பிறக்காதவள் என்று நீ நினைத்தாலும் புருஷன் பொஞ்சாதி விஷயத்தில் தலையிடக்கூடாது, பெத்தவங்களே தலையிடக்கூடாது. இவன் போறானா போக்கத்தவை, அடித்தாலும் பிடிச்சாலும் அது அவர் பொண்டாட்டி, அவருக்கு இல்லாத உரிமை உனக்கு இருக்காக்கும். பேசாமல் போய் படு. அம்மா பாவம் அண்ணாத்தே, அண்ணாத்தே அடியை பாவம் அண்ணாத்தே அடியை என்னாலேயே தாங்க முடியலை. அவளால் தாங்க முடியாதுமா என்று அவன் புலம்ப, இதற்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாது பரி, பேசாம தூங்கு என்றார் அண்ணம்மா. இன்று கடலில் ஆடிய ஆட்டம் அலுப்பு தீர வெந்நீரில் குளித்த தோகினி நைட்டியை போட்டுக்கொண்டு வந்தவள், என்ன சாவித்ரிமா நீங்கள் வீட்டுக்கு போகலையா? சாரிம்மா, என்னால் உங்களுக்கு லேட்டாகி விட்டது. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மாமாவுக்கு சாப்பாடு இன்னும் கொடுக்கலையா? சாரி, நீங்கள் கிளம்புங்க என்றாள். அவளை முறைத்த சாவித்ரி, நீ இன்று பண்ணின காரியத்திற்கு தம்பிக்கு வந்த கோபத்துக்கு என்னமோ என்ன என்ன ஆகுமோன்னு நானே பயந்துக்கிட்டு இருக்கேன். பாவம் அண்ணம்மா மகன், அவனை அடி நொறுக்கி நொறுக்க போகுது தம்பி. ம் இங்கே வந்து என்ன பண்ண போகுதோ என்று அவர் புலம்பிக் கொண்டு இருக்க உள்ளே வந்த தெய்வா, அத்தை மாமாவுக்கு எடுத்துக்கிட்டு கிளம்புங்க, கீழே பீட்டர் நிற்கிறான், போகும்போது கொண்டு போய் வீட்டில் விட்டுடுவான் என்றார். தம்பி அது என்று சாவித்திரி தோகினியை பார்த்து தயங்க, நான் உங்களை போகச் சொன்னேன் அத்தை என்றான் இறுகிய குரலில். இதற்கு மேல் அவனிடம் பேசும் தைரியம் அவருக்கு இல்லை. கூடையை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டார். அவர் சென்றதும் வீட்டை பூட்டிவிட்டு உள்ளே வந்தவன் நேராகச் சென்று தோகினியின் முடியை பிடித்து இழுத்து, உனக்கு என்ன திமிரு இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம நீ வெளியே போய் சுத்திட்டு வருவாய். உனக்கு என்னை பார்த்து இலக்காரம், இந்த குப்பத்துக்காரன் என்ன பண்ண போறான், இவங்கிட்ட எதுக்கு சொல்லணும் என்று ஆணவம். எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கடி, பட்டியில் பட்டியில் சேர்ந்துருக்கணும் கட்டி கறந்துருக்கணும் அப்படின்னு. இங்கே தான் எதுவுமே இல்லையே, உனக்கு தான் எதுவுமே எந்த பழக்கமுமே தெரியலையே. தெரியாதது ஒரு தப்பு இல்லைடி. கட்டின புருஷன் என்கிட்ட ஒரு வார்த்தை உன்னால் சொல்லிட்டு போக முடியலை. ஏன்? ஏன்னா இவனுக்கு என்ன மரியாதை, இவன் நம்மளை என்ன பண்ண போகிறான் அப்படின்ற தெனாவட்டு திமிரு வேற என்ன என்று கேட்டு அவளை அடி வெளுத்து விட்டான். ஐயோ அம்மா வலிக்குது வலிக்குது, அடிக்காதீங்க வலிக்குது என்று அவள் கதற அவன் கோபம் கொஞ்சம் கூட குறையலை. அதுவரை அவன் அடக்கி வைத்த ஆத்திரம், ஆதங்கம், இயலாமை, கட்டின மனைவியை எங்கே போனாள் என்று தெரியாமல் ஆறு மணியில இருந்து பதினோரு மணி வரை ஐந்து மணி நேரம் தண்ணி கூட குடிக்காமல் அவன் பட்ட கஷ்டம் அவனை முரடனாக்கியது. மற்றவர்களிடம் அவன் முரட்டுத்தனம் காட்டினாலும் தோகினி கிட்ட எப்பவும் அமைதியான கணவனாகத்தான் நடந்து கொள்வான். கணவனாக உரிமை எடுத்து கொண்டால் கூட அவள் மனம் நோகுமோ என்றுதான் தன் தாபத்தை, இளமை உணர்வுகளை அடக்கி கொண்டு அவளுக்காக அவன் அவளை விட்டு விலகி இருந்தான். அவள் அவன் அவன் அவள் அவன் காதலை இணக்கத்தை புரிந்து கொள்ளாமல் அசட்டையாக இருப்பது அவனுக்கு தெரியும். தெரிந்தும் கூட அவளாக தன்னை புரிந்து கொண்டு மனம் மாறி வரட்டும் என்று விலகி நிற்கிறான். எத்தனை வேதனை, எத்தனை வலி, ஐந்து மணி நேர போராட்டம். அவன் நினைத்திருந்தால் அவள் போன அவள் போன் எங்கே கடைசியாக சுவிட்ச் ஆஃப் ஆகி இருக்கு என்று கண்டுபிடித்து இருக்கலாம். ஆனால் அப்படி வெளிப்படையா அவளை அவன் தேட முடியாது. அவன் மனைவியை காணோம் என்று லேசா விஷயம் கசிந்தா போதும், இரவோடு இரவா குப்பத்து ஜனம் இங்கே கூடிவிடும். இவர்கள் எளிய மக்கள். யாருக்கு பிரச்சனையும் யாருக்கும் பிரச்சனை ஒரு கஷ்டம் என்று வந்தால் ஓடிப்போய் உதவுவார்கள்தான். ஆனால் அதே சமயம் கூசாமல் நாக்கு மேலே பல்ல போட்டு அவதூறு பரப்பவும் தயங்க மாட்டார்கள். மேலும் இத்தனை வருடங்கள் அவன் கட்டிக்காத்த கௌரவம் என்ன ஆகிறது?
இன்னும் பல வசதியான மாதுரி மாதிரி இன்னும் பல வசதியான வீட்டு அழகான பெண்கள் இந்த ஏரியாவில் இருக்காங்க. என்னை மருமகளா என்னை மருமகனா ஆக்க அவர்கள் குடும்பத்தார் எத்தனையோ மெனக்கெட்டாங்க. இன்று இவள் பண்ணிய காரியம் அத்தனை பேர் மத்தியில் என்னை தலைகுனிய வைத்திருக்கும். அந்த ஏரியா சின்ன பசங்களுக்கு பயந்து ஏரியாவில் பொண்ணுங்க கிட்ட வாலா தெய்வாவுக்கு பயந்து அந்த ஏரியா சின்ன பசங்க பொண்ணுங்க கிட்ட வாலாட்ட மாட்டானுங்க. என் வார்த்தைக்கு அத்தனை மதிப்பு மரியாதை கொடுப்பானுங்க என்று இன்று இவள் செய்த காரியம் வெளியே தெரிந்தால் எவன் என்னை மதிப்பான் என்று அவன் மனம் குமுறியது. இப்போ அது குமுறியது எல்லாம் இப்போது தோகினி மேல் அடியாக இறங்கியது. வெளியே கதவை யாரோ தட்ட முதலில் அவனுக்கு அது கேட்கவே இல்லை. ஆனால் கதவை உடைத்து விடுவது போல் உடைக்க ஆரம்பிக்கவும் தான் போய் கதவை திறக்க, முட்டாள் முட்டாள் என்று திட்டியபடி ஓடி வந்த கோவிந்தன் தோகினியை தூக்க அவள் விழுந்ததில் நெற்றியில் புடைத்து போய் இருந்தது. அவன் அடித்து அடி தாங்காமல் மயங்கி போய் கிடந்தாள். பாப்பா பாப்பா என்று அவளை மடியில் போட்டு கோவிந்தன் தட்ட சாவித்திரி ஓடிப்போய் தண்ணீர் கொண்டு வந்து முதுகில் தெளி முகத்தில் தெளிக்க அப்போதும் அவள் கண் திறக்கவில்லை. கன்னத்தில் தட்டி பார்க்க தட்டி பார்க்க போகும்போதுதான் பார்த்தார்கள், கன்னம் வீங்கி சிவந்து ரத்தம் கட்டி போய் இருந்தது. ஏண்டா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள பிள்ளைய போட்டு இந்தடி அடிச்சிருக்க, பாவி பாவி முரட்டு பைய, இவனுக்கு போய் இப்படி பூ மாதிரி பொண்டாட்டி கிடைச்சா இப்படி ஒரே நாளில் பிச்சு போட்டுட்டானே. தாயி பாப்பா கண்ணு திறந்து பாருடா என்று கோவிந்தனும் சாவித்திரியும் ஏதேதோ செய்தும் அவள் கண் விழிக்கவே இல்லை. பயந்து போன கோவிந்தன் பால்கனியில் நின்றிருந்த தெய்வாவை பார்த்து, பாப்பாவை தூக்குடா, ஆஸ்பத்திரி கொண்டு போகணும் என்றார். டேய் வாடா பாவி பாவி பயலே, என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை கொன்று புதைச்சிருவேண்டா என்று கோவிந்தன் உரும மறு பேச்சு இல்லாமல் தோகினியை தூக்கி கொண்டு அவன் கீழே இறங்கி வந்தான். அவர்கள் படியில் இறங்கி வருவதை பார்த்த பீட்டர் காரை கதவு கதவை திறந்து வைக்க அவளை தூக்கி சீட்டில் படுக்க வைத்தவன் முன்புறம் ஏறிக்கொள்ள சாவித்திரியும் கோவிந்தனும் ஏறிக்கொள்ள கார் கிளம்பியது. தெய்வாவிற்கு வேண்டிய டாக்டரின் ஹாஸ்பிட்டலுக்கு தான் பீட்டர் காரை விட்டான். அதற்குள் தெய்வா டாக்டருக்கு ஃபோன் பண்ணி உடனே ஹாஸ்பிட்டல் வாங்க சார் என்றான். அது ஒரு பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். அதன் சேர்மன் தான் டாக்டர் ரெட்டி. இவர் ஒரு முறை பேங்கில் லோன் வாங்கி இருக்கார், பல கோடிகள். அதை முறையாகவும் திருப்பி கட்டி கொண்டு இருந்தார். இவருடைய வளர்ச்சி பிடிக்காத ஒரு மருத்துவமனை உரிமையாளர் அந்த பேங்க் மேனேஜரை கைக்குள் போட்டுக்கொண்டு உடனே பணம் முழுவதும் கட்டணும் என்று நெருக்கடி கொடுக்க, கடன் கொடுத்து ஒரு வருடம் கூட முழுக்க முடியாத போதே இப்படி கடனை திருப்பி தரச் சொல்லி டார்ச்சர் கொடுத்தால் கொடுத்தால் அவரும் தான் என்ன செய்வார்? மேலும் இந்த டாக்டருக்கு குடைச்சல் கொடுக்க தெய்வா கிட்ட சொல்லி கடனை வசூலித்து கொடுக்க சொன்னார்கள். அந்த மேனேஜருக்கு தெய்வாவை பற்றி தெரியலை.
அந்த எதிரி மருத்துவமனை உரிமையாளருக்கும் தெய்வாவை பற்றி தெரியலை. விளைவு, எப்பவும் போல் அந்த வேலையை ஒப்புக்கொள்ளும் முன் தெய்வா தன் ஆட்களை விட்டு ஏ டு இசட் அத்தனையும் விசாரிக்கச் சொல்லி இருந்தான். அதன்படி வந்த த தகவல் தகவல்தான் இது. வாங்கி ஒரு வருடம் கூட ஆகாத கடனை மொத்தமாக அடைக்கச் சொல்லி அந்த டாக்டருக்கு டார்ச்சர் கொடுத்தது தெரியவர இவனே நேரடியாக போய் டாக்டர் ரெட்டியை சந்தித்தான். சொல்லப்போனால் அவரை சந்திக்க அனுமதி கிடைக்கவில்லை. ஆனால் அவன் ஒரு டாக்டரை பிடித்து வைத்து மிரட்டி, இப்ப டாக்டர் ரெட்டி இங்கே வரணும் என்றான். வேறு வழியின்றி டாக்டர் ரெட்டி வந்தார். ஆமாம், அவருக்கும் தெய்வாவிடம்தான் கடனை வசூலிக்கும் பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள் பேங்க் மேனேஜர் என்று தகவல் வந்துவிட்டது. அப்போது இருந்த பண நெருக்கடியில் அவர் நிம்மதி இழந்து பணத்திற்காக நாயாய் அலைந்து கொண்டு இருந்த நேரம் தெய்வா இப்படி மிரட்டவும் டாக்டர் உடனே ஓடி வந்தார். அவரை பார்த்ததுமே, என்ன சார் இது என்ன சார் இது உங்களை பார்த்து பேசணும் என்று தானே சொன்னேன், அதற்கு ஏன் இத்தனை தடை? எனக்கு நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் என்றான். வேற வழி, டாக்டர் பிரச்சனையை கண்டு ஓடி ஒளிந்து பயனில்லை என்று நேரடியாக சமாளித்துத்தான் ஆக வேண்டும் என்று வந்துவிட்டார். தெய்வாவை அழைத்து கொண்டு தன் அறைக்கு சென்றார். இவனுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறது? இவன் ஒரு அடியாள் மாதிரிதான், படிக்காதவன். இவனிடம் எப்படி பேசி தன் நிலைமையை புரிய வைக்கிறது என்று டாக்டர் தெய்வாவிடம் பேச ஆரம்பித்தார். நான் ஐம்பது கோடி அந்த பேங்கில் இந்த என்னுடைய ஹாஸ்பிட்டலை ஈடாக வைத்து மேலும் மருத்துவமனை விரிவாக்கத்திற்காக கடன் வாங்கியது உண்மை. இன்று வரை இஎம்ஐ சரியாக கட்டிவிடுகிறேன். கடன் வாங்கி ஒரு வருடம் கூட ஆகவில்லை. இப்பத்தான் பக்கத்தில் புது மருத்துவமனை கட்டிட வேலை நடக்கிறது. வேலை முடிந்து திறப்பு விழா வைத்து பிறகுதான் ஏதாவது கடனை முழுதாக கொடுக்க முயற்சி செய்ய வேண்டும். அதற்குள் ஒரு அதற்குள் ஒரு பெயர் சொல்லி அந்த மருத்துவமனை சேர்மனின் தூண்டுதலால் என்னை என் தொழிலை அடியோடு முடக்க வாங்கின கடனை உடனே கொடு என்று என்னை டார்ச்சர் பண்றாங்க என்றார். ஆமா சார், டார்ச்சர் பண்ணத்தானே செய்வாங்க என்றான் தெய்வா கூலாக.